Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அத்திப்பழம் தாங்க எடுத்துருக்கிறோம். நேரடியாக மரத்துலேருந்து கிடைச்சது தான் ஒரு 3 பழம் எடுத்து வந்திருக்கோம். இந்த பழத்தை அப்படியே நீங்கள் சாப்பிட்டாலும் சரி, அல்லது தேனில் ஊற வச்சு சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் அப்படியே சாப்பிடுங்க. டெய்லியும் ஒரு 2 பழம் காலை வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்றதுனால இரத்த விருத்தி என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி நம்மளுடைய உடலுக்கு அதிக பலம் என்பதும் கிடைக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையை முழுமையாக சரி செய்யக்கூடியது தான் இந்த அத்திப்பழம். மெயினாக இது புற்றுநோயை வளர விடாமல் தடுக்கக்கூடியது. புற்றுநோய் செல்கள் கொஞ்சம் கூட இல்லாமல் அத்தனையுமே அழிக்கக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குதுங்க. அதே மாதிரி ஆண்களுக்கு ஆண்மைத்தன்மை என்பதை வயசான பிறகும் கொஞ்சம் கூட குறைய விடாமல் நீடித்த ஆண்மையோடு நம்மளை வைத்திருக்க இந்த அத்திப்பழம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. டெய்லியும் ஒரே ஒரு பழம் சாப்பிட்டீங்கன்னாவே போதும், உங்கள் ஆண்மை மட்டும் எந்த வயசுலையுமே குறையாது. பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா வெள்ளைப்படுதல் நோயை முழுமையாக சரியாக்கும். மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனையை முழுமையாக சரி செய்யக்கூடியது. அதனால் பெண்களும் டெய்லியும் ஒவ்வொரு பழம் 2 பழம் கட்டாயம் சாப்பிடுங்க. அதே மாதிரி நம்மளுடைய உள் உறுப்புகள் அத்தனை உறுப்புகளையும் கல்லீரல், மண்ணீரல், இருதயம், நுரையீரல் இந்த மாதிரி அத்தனை உறுப்புகளையும் பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உடலும் நல்ல சுறுசுறுப்பாக டெய்லியும் காலை வெறும் வயிற்றுல மட்டும் ரெண்டே ரெண்டு பழம் சாப்பிட்டீங்கன்னா போதும். அன்று முழுவதுமே நல்ல ஒரு சுறுசுறுப்போடு நல்ல ஒரு இளமையோடு இருப்பீங்க. கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஆண்கள் பெண்கள் இருவருமே.